மா, இன்னைக்கு என்னங்கம்மா சமையல்?
இன்னைக்கு வா சமையல். இன்னைக்கு சனிக்கிழமை என்ன சமையல்னு பார்க்கலாம். எனக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுக்குறாங்க. நிறைய தங்கச்சிங்க, நிறைய பொண்ணுங்க, நிறைய ப- நிறைய என்னோட மகன்க மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்குறாங்க. அதுக்கு முதல்ல மிக்க மிக்க நன்றி அவங்களுக்குலாம். எனக்கு உங்களோட சப்போர்ட் எப்பவுமே எனக்கு கொடுங்க. வாங்க இன்னைக்கு என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். சாப்பாடு இன்னைக்கு சாப்பாடு எங்க பொண்ணு தான் வடிச்சாங்க. உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு கா கறி குழம்பு மாதிரி அப்படியே வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி தேங்காய் திருவி போட்ட பொரியல் கொஞ்சமா வச்சிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா வாழைக்காய் அப்படியே மீன் மாதிரி, இதை பாருங்க, அப்படியே மீன் மாதிரி இருக்கும். வாழைக்காயை நான் வறுத்திருக்கிறேன், வாழைக்காய் வறுவல். இது வந்து பாத்தீங்கன்னா வீட்லயே துவை வச்ச பசும்பால் தயிர். பொண்ணு கேட்டாங்கன்னு ஆசைப்பட்டு கேட்டாங்கன்னு நான் வந்து தயிர் துவை வச்சிருந்தேன். இது வந்து பாத்தீங்கன்னா பலகாரம் நம்ம வீட்டு பக்கத்துல ஒருத்தவங்க ரொம்ப சுத்தபத்தமா செய்வாங்க, அவங்கள்ட்ட வாங்கியிருக்கேன். அதிரசம், ம், வடை, இது வந்து வெங்காயம். இது தேவைன்னா நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம், நல்லா இருக்கும். இன்னைக்கு லஞ்ச் இதுதான். வாங்க சாப்பிடலாம். கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு எங்க வீட்டுல விருந்து வைக்கிறேன், சொல்றேன்.